மூன்று நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங் டெல்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து இருதரப்பு உறவுகள் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க நான் கேட்கலாம். வணக்கம் ரமேஷ்குமார். சிங்கப்பூர் பிரதமர் மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இடையே எவ்வளவு ஏதாவது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கிறதா? பேச்சுவார்த்தை எது தொடர்பாக நடைபெற்றது? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங் மூன்று நாள் அரசுமுறை பயணமாக நேற்று இந்தியா வந்திருந்தார். இந்த நிலையில் டெல்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் பிரதமர் மோடியை சந்தித்து இருதரப்பு உறவுகள் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. பிரதமர் மோடியின் அழைப்பை ஏற்றுதான் லாரன்ஸ் வோங் அவர்கள் இந்தியா வந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருடன் அவருடைய மனைவி மற்றும் சிங்கப்பூர் நாட்டினுடைய வெளியுறவு அமைச்சர்கள், வர்த்தகத்துறை அமைச்சர்கள் உள்ளிட்ட பலரும் வருகை தந்திருக்கின்றனர். நேற்றைய தினம் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், பாஜக தலைவர் ஜே பி நட்டா உள்ளிட்ட பலரையும் சந்தித்து லாரன்ஸ் வோங் அவர்கள் ஆலோசனை நடத்தினார். குறிப்பாக இன்றைய பிரதமருடனான இந்த சந்திப்பின் போது பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது மற்றும் வர்த்தக வாய்ப்புகளை அதிகரிப்பது, முதலீட்டை அதிகரிப்பது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் தொடர்பாக ஆலோசிக்கப்பட இருக்கிறது. இது மட்டுமின்றி இந்தியா மற்றும் சிங்கப்பூர் இடையிலான ராஜாங்க ரீதியிலான, அதாவது டிப்ளமேட்டிக் உறவு ஏற்பட்டு அறுபது ஆண்டுகள் நிறைவடைவதை குறிக்கும் வகையிலும் சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங்கின் இந்த இந்திய பயணம் அமைந்திருக்கிறது. கடந்த ஆண்டு பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பிறகு செப்டம்பர் மாதம் தனது அதிகாரப்பூர்வ பயணமாக சிங்கப்பூர் சென்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இந்தியாவை பொறுத்தவரை மிகப்பெரிய முதலீட்டாளராக சிங்கப்பூர் திகழ்கிறது. சிங்கப்பூர் ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் இந்தியாவினுடைய அந்நிய முதலீட்டில் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு சதவீத பங்குகளை சிங்கப்பூர் கொண்டிருக்கின்றது. கடந்த ஏழு ஆண்டுகளாக இந்த நிலையை சிங்கப்பூர் தக்க வைத்து வருகிறது. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் இந்தியாவில் நானூத்தி எண்பத்தி ஒரு மில்லியனாக மில்லியன் டாலராக இருந்த சிங்கப்பூர் முதலீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் முப்பத்தி ஒன்று புள்ளி மூணு பில்லியன் டாலராக அதிகரித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய இந்த சந்திப்பின் போது பல்வேறு துறைகளில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக பசுமை எரிசக்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சிங்கப்பூர் பிரதமரை பொறுத்தவரை சிங்கப்பூரை செமி கண்டக்டரினுடைய உற்பத்தி மையமாக மாற்ற வேண்டும் என்று கவனம் செலுத்தி வருகிறார். அதே போல இந்தியாவும் தற்போது பிரதமர் மோடியும் செமி கண்டக்டர் உற்பத்தியில் அதிக கவனம் செலுத்தி வருகிறது. அந்த வகையிலும் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. எனவே செமி கண்டக்டர் மற்றும் சிப்பு தொடர்பாக ஏதேனும் முக்கிய ஒப்பந்தங்களோ அதனுடைய முதலீடு முதலீடு செய்வது தொடர்பான அந்த முடிவுகளோ எடுக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
நன்றி ரமேஷ்குமார் உங்களுடைய தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.